ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் Periyava காசி ராமேஸ்வரம்லாம் முடிச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் கும்பகோணத்துக்கு வந்தார். சாதுர்மாசியம் இருந்தார். நைன்டீன் ஃபார்ட்டி ஒனில் தஞ்சாவூரில் பங்காரு காமாட்சியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்துக்காக Periyava வந்தார். பூண்டியில் இருக்கிற வீரையா வாண்டியார் Kanchi காமகோடி மடத்தினுடைய பக்தர். கும்பகோணத்தில் அன்னதானத்திற்கு நூற்றி இருபது மூட்டை அரிசியை லாரியில் அனுப்பிச்சார். இப்போ நைன்டீன் ஃபார்ட்டி ஒனில் தஞ்சாவூருக்கு வந்து கேம்ப் இருக்கார் இல்லையா, வீரையா வாண்டியார் வந்து தரிசனத்துக்கு வர்றார். பெரியவாட்ட வர்றார். தரிசனம் பண்ணுறப்ப பெரியவாட்ட சொல்கிறார், Periyava நீங்கள் எஜமான், நீங்கள் பூண்டிக்கு வரணும், பூண்டிலையும் வந்து இருக்கணும் அப்படிங்கிற. உடனே Periyava சம்மதம் சொல்லிட்டு எல்லாம் இங்கே தஞ்சாவூர் கேம்ப் முடிச்சுட்டு பூண்டிக்கு வர்றார். mahaperiyava என்ன நினச்சிட்டு இருக்கார், அவரோட மனசில் பூண்டியில் நாலு நாள் இருக்கலாம் அப்படின்னு அவரோட மனசில் நாலு நாள் பூண்டிக்கு போயாச்சு. பூண்டியில் அவருக்கு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி கொடுக்குறா வாண்டையார். அவரோட ஊருக்கு வந்தாச்சுன்னா கேட்கணுமா? நாலு நாள் முடியறது. அஞ்சா நாள் கார்த்தால Periyava மடத்தோட சிப்பந்தி ஒருத்தர் வாண்டையார்ட்ட அனுப்புகிறார். புறப்பட போகிறோம் நாங்கள், போய் சொல்லிட்டு வா அப்படிங்கிறார். இந்த சிப்பந்தி போய் பூண்டி பங்களாவுக்கு போயிட்டு வீரையா வாண்டையார்ட்ட சொல்கிறார். அவரை பார்த்துட்டு இது போல் Periyava கிளம்புறார், உங்கள்கிட்ட சொல்ல சொன்னார் அப்படிங்கிறார். ஒரு நிமிஷம் இருங்கோ அப்படின்னு வீரையா வாண்டையார் இந்த சிப்பந்திட்ட சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ரூமுக்கு போட்டு ஒரு ஒரு பெரிய ஒரு நோட் புக் மாதிரி ஒன்று இருக்குது. ஒரு சிவப்பு கலர் துணியில் பைண்ட் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். பைண்ட் பண்ணதெல்லாம் ஒரு கலர் துணி வச்சு பைண்ட் பண்ணியிருப்பேன். ஒரு பெரிய புஸ்தகத்தை தூக்கின்னு வந்து அந்த சிப்பந்திக்கு முன்னாடி இருக்கிற டேபிளில் வைக்கிறார்.
என்னடா அது, நம்ம Periyava புறப்பட போறான்னு சொல்ல வந்திருக்கோம், ஏதோ நோட்டை கொண்டு வந்து நமக்கு முன்னாடி வைக்கிறாரே, ஒரு பெரிய தஸ்தாவேஜ் போல இருக்கே அப்படின்னு அந்த சிப்பந்தி பார்த்துட்டு இருக்க, அதுல ஒரு குறிப்பிட்ட பக்கத்தை இந்த வீரைய வாண்டையாரை எடுத்து காமிக்கிறாராம் அந்த சிப்பந்திக்கு. அந்த பக்கத்தை காமிச்சிட்டு ஒரு சில வரிகளை காமிக்கிற, இதை நீங்க படிச்சு பாருங்கோ அப்படிங்கிற. அந்த காலத்துல எல்லாம் கடுக்காய் மைன்னு சொல்லுவா, அதுல இருந்து தான் எழுதுவா, எழுதுகோள் வச்சு அதுல தான் எழுதுவா. கடுக்காய் மையினால எழுதுனது அந்த எழுத்துக்கள்லாம். இவர் காமிச்ச லெட்ஜர் எந்த வருஷத்தியது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருஷம். அந்த நோட்டில் அப்பதான் எழுதியிருக்க, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல எழுதுற சில வரிகள். இவர் இந்த வரிகளை காமிச்சு படிங்கன்னு சொன்னோன்னா படிக்கிறாராம் அந்த சிப்பந்தி. யாரு? மடத்தினுடைய சிப்பந்தி. அதாவது திருவாவடுதுறை ஆதீனகர்த்தர் ஸ்ரீலஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகர் பூண்டிக்கு வந்தார், பூண்டியில தங்கியிருந்தார், தன்னோட சீடர்களோடு வந்தார். ஒரு மாத காலம் இங்க தங்கியிருந்து பக்தர்களுக்கு அருளாசிகளை வழங்கினார் அப்படின்னு இருக்கு அதுல. இதை சொல்லிட்டு இந்த நோட்டை காமிச்சிட்டு இவர் படிச்சுட்டு இந்த சிப்பந்தி சொல்றார், இதான் எழுதியிருக்கு அப்படிங்கிறாராம். அப்ப சொல்றாராம் வீரைய வண்டியார், திருவாவடுதுறை ஆதீனகர்த்தர் ஒரு மாசம் தங்கினார் இங்க, இங்க எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுத்தார். நான் எஜமான ஒரு மாச காலம் தங்குங்கோன்னு சொல்லலை, ஒரு வார காலமாவது தங்கணும். இதை நீங்க சொல்லுங்க, எஜமான் கிட்ட சொல்லுங்க, நானும் வருவேன், சாயங்காலம் வருவேன், நானும் வந்து சொல்றேன் அப்படிங்கிறாராம். இந்த சிப்பந்தி புறப்பட்டு வந்து மகாபெரியவிட்ட சொல்றார், Periyava இது போல நடந்தது, இந்த நோட்டை காமிச்சார், ஒரு வார காலம், ஒரு மாச காலம் திருவாவடுதுறை ஆதீனகர்த்தர் இங்க தங்கியிருந்தாராம், உங்களை ஒரு வாரமாவது தங்கணும்னு சொல்றார் அப்படின்னு ஒண்ணு Periyava ஒரு புன்னகையோட ஒரு வாரம் இங்கே தங்குவோம் அப்படின்ட்டார். அன்றைய தினம் சாயங்காலம் வரார். யாரு? வீரையா வண்டியார் வரார். வந்துட்டு Periyavaளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு Periyavaளை பார்த்து கையெடுத்து கும்புறப்ப Periyava சொன்னாராம், நீ சொன்னபடி ஒரு வார காலம் நான் இங்கே இருக்கேன், பூண்டியில் இருக்கேன் அப்படின்னு ஒரு வார காலம் Periyava பூண்டியில் இருந்தார். அதாவது ஒரு மகானுடைய திருப்பாதங்கள், திருவடிகள் ஒரு இடத்துல படுறது அப்படின்னாலே பெரிய புண்ணியம் அது. Kanchi மகா பெரியவருடைய கடைக்கண் பார்வை ஒருத்தர் மேல படியறதுனாலே அவருடைய கஷ்டங்கள் அகல்கின்றன.
இந்த மகானுடைய பார்வை நம்ம மேல பட்டாச்சு அப்படின்னாலே நமக்கு இருந்த கஷ்டங்கள், துயரங்கள், சங்கடங்கள் அத்தனையும் அகல்கின்றன. இதை எத்தனையோ லட்சக்கணக்கான அன்பர்கள் பிரத்யக்ஷமாக mahaperiyava தரிசனத்தின் மூலம் உணர்ந்திருக்கிறார்கள். ஒரு மகான் வந்தாச்சுன்னா நாலு நாளா இருந்தா என்ன, ஒரு வாரம் இருந்தா என்ன அப்படின்னு வீரைய வாண்டையார் நினைக்கல. அவர் ஒரு மாசம் இருந்தார். நீங்க ஒரு வாரமாவது இருங்கோளேன், இன்னும் பல பேர் பலனடைவா. இந்த கிராமத்துல இன்னும் எத்தனையோ பேர் உங்களை பார்க்கறதுக்காக வருவா. எங்களுக்கும் புண்ணியமா இருக்கும். என்னோட ஊர்ல நீங்க இருந்ததுனால எனக்கும் பெருமை, எனக்கும் சந்தோஷம், எனக்கும் ஒரு ஆன்மீக பலம் கிடைக்கும் அப்படின்னு இந்த வீரைய வாண்டையார் மனசுல நினைச்சதுனால இந்த பழைய லெட்ஜர் எடுத்து காமிச்சு மகாபெரியவாளுக்கு சொல்லி Periyava அங்க தங்கினார். ஒரு வார காலம் தங்கிட்டு தான் Periyava அடுத்த ஊருக்கு போனார். mahaperiyava சம்பந்தப்பட்ட இந்த யாத்திரைகள் அனுபவங்கள் எல்லாமே எந்த காலத்துல யாருக்கும் Periyava சங்கடத்தை கொடுக்க மாட்டார். யாரானு இது போல சொன்னா அப்படின்னா Periyava அதற்கும் மதிப்பு கொடுத்து அவ திட்டங்கள், அவ பிளான் என்ன இருந்தாலும் அதையும் மாத்தி மற்றவர்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். அதுவும் பூண்டி வீரைய வாண்டையார் ஆன்மீகவாதி, மடத்தினுடைய அத்தியந்த பக்தர். அவருடைய முன்னோர்கள் அத்தனை பேருமே Kanchi காமகோடி மடத்துடைய பக்தர்கள். அவ இடத்துல இருக்கிறது Periyavaளுக்கும் சந்தோஷம் தானே. அவ குடும்பம் சார்ந்தவர்களுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் அந்த கிராமத்துல இருக்கிறவர்களுக்கும் வழங்கக்கூடிய அனுகிரகம்ங்கிறது Periyava ஆனந்தம் தானே. அதுதான் அங்க நடந்தது. அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.